என்ன கிடைக்கும்னு சொன்னா மட்டும் யாருக்கும் ஆசையே இல்லை. இப்போ அது எப்போது கிடைக்கும்னு சொன்னால் கிடைக்கும், அதற்குன்னு உரிய காலம் வரும்போதுதான் அது கிடைக்கும். எதற்குமே ஒரு காலம் வர வேண்டும் என்று நாம சாதாரண பாஷையில சொல்லிட்டு இருக்கோம். வாழ்க்கையில பேசுற சமயத்துக்கு எதுக்கும் ஒரு காலம் வரணும்னு சொன்னா, இப்ப அந்த காலம் வரணுங்கிறத பத்தி அப்படின்னு சொல்ல வரல. ஏன்னா அது எதேதோ வேலை உயர்வு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், அதுக்குன்னு ஒரு காலம் வரணும் இல்லையோன்னு வா. கல்யாணம் ஆகணும்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு காலம் வரணும் இல்லையோன்னு வா. அதெல்லாம் ஏதோ கிரகத்தினுடைய கோல்சாரத்தை பத்தி சொல்லுகிற காலம். ஆனா நாம பார்த்துட்டு இருக்கிற காலம்ங்கிறது விஷ்ணுவனுடைய கட்டாட்சம் கிடைக்க வேண்டிய காலம். இங்கே ஆண்டாள் தன் பாசுரத்துல சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் எப்ப பகவானுடைய சேர்க்கைங்கிறத அனுமதித்தார்களோ அது காலம். எப்போதுங்கிற கேள்வி வந்தது. நாராயணனை நமக்கே பறை தருவான்னு சொன்ன உடனே எப்போங்கிற கேள்வி வந்தது. அப்ப பாசுரத்துல இப்ப பின்னாடி போகணும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரடையீர் சீர்மல்கு மாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் போதுமினோ நேரடையீர், நீங்கள்லாம் வாருங்கோள் ஆண்டாள் கூப்பிட்டாள். உடனே வியாக்கியாத தெரிவித்தாள். எப்போது எப்போதுன்னு கேட்டீங்களே, நீங்கள்லாம் வந்த போது வாருங்கோள்னு ஆண்டாள் கூப்பிட்டிருக்காள்னா அப்ப இத்தனை நாளும் கிடைக்க வேண்டாம்னு ஒண்ணும் இல்லை, நீங்க வரல. நாம வந்திருந்தா எப்பவோ நாராயணனே நமக்கே பறை தந்திருப்பான். நீராட போதுவீன்னு கூப்பிடுறது எதுக்கு? அவர் பறை தருவதற்கு தயாரா இருக்கார், நீங்க வரலையே. வந்திருந்தா தானே கொடுக்கிறவர் கொடுக்கச்சே வாங்கிக்கிறோம் வாங்கிக்க முடியும். நம்ம பாத்திரத்தை கீழே வச்சா தான் பசுமாடு பொழியும். பசுமாடு பொழியறதுக்கு தயாரா இருக்கும், ஆனா பாத்திரம் வேணுமே. ஒரு தாயாருக்கு குழந்தை பிறந்தது, ஏதோ ஒரு அசந்தர்ப்பத்தாலே அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாத படுத்துன்னு வச்சுங்கோ, அவ படுற பாடு அவளுக்கு தான் தெரியும். அந்த பால் கட்டித்து போய் அதை குழந்தைக்கு கொடுக்க முடியாம எத்தனை பாடுபடுவள். ஒரு பசுமாடுனுடைய மடி கனத்து படுத்துன்னா கன்றுக்குட்டியும் அதை வந்து சாப்பிடலே, அதை கறக்க வேண்டியவன் கறக்கலேன்னு அந்த பாடு பசுவுக்கு தான் தெரியும். அதை போலத்தான் பகவானும் எப்போதும் கொடுக்க வேணும்னு காத்துட்டு இருக்கிறச்சே அதை வாங்கிக்கிறவனே வரலன்னா அப்ப எத்தனை தூரம் அவர் திருவுள்ளம் வருத்தப்பட போகிறார். அதனால நீராட போதுவீர் வாருங்கோள். நமக்கு தோணும் யமுனை ஆற்றங்கரையில தீர்த்தமாட வாருங்கோள்னு சொல்றார், நீர் என்னமோ பகவானிடத்துல வாங்கிக்க வாருங்கோள்னு சொல்றார், அப்படியா இருக்குன்னா நீராட்டம்ங்கிறது ஏஷ பிரம்ம பிரவிஷ்டோஸ்மி கிரீஷ்மே சீதமிவ ஹ்ரதம், பிரம்மானுபவத்தை தான் நீராட போதல்னு சொல்லுகிறாள். பெருங்குளம் ஏரிதான் பகவான். ஏரியில இறங்கி தீர்த்தமாடுறதும் பிரம்மத்தை அனுபவிக்கிறதும் ஒன்றுதான். ஏஷ பிரம்ம பிரவிஷ்டோஸ்மி, பிரம்மத்தை அனுபவிப்பதற்காக இழிகிறேன், இறங்குகிறேன். பிரம்மானுபவம்ங்கிறது எப்படி நன்னா இருக்குமா? கிரீஷ்மே சீதமிவ ஹ்ரதம், நல்ல வெயில் காலத்திலே குளத்துல இறங்குறீள்னா வெத வெதான குளிரா இருக்கும். அதே நல்ல குளிர் காலத்திலே குளத்துல இறங்கினீள்னா வெத வெதான் இருக்கும். நம்ம கிணத்து தீர்த்தமே அப்படித்தான். நல்ல வெயில் காலம் அடிக்கிறச்சு அது குளிர்ச்சியா இருக்கும், நல்ல குளிர் காலத்துல அது வெது வெதுப்பா இருக்கும். பிரம்மம் அப்படித்தான். நாம சம்சாரம் என்னும் வெப்பத்துல ரொம்ப தவிச்சு போயிருக்கோம்னா அவர் அனுபவிக்க போனா குளிரா இருப்பார்.
நாம ஓஹோன்னு அவரையே அனுபவிச்சு குளிர்லயே ஏற்கனவே இருந்திருக்கோம்னா அப்ப தானே ராசக்கிரீடை பண்ணச்சே மறைந்து போய் வெத வெதன்னு ஆக்கிடுவார். இந்த ரெண்டுமே பகவான் செய்கிறார். அங்கனாம் அங்கனாம் அந்தரே மாதவகான்னு எல்லா பெண்களும் ராசக்கிரீடை பண்ணியிருந்தா ஒரே குளிர்ச்சி, ஒரே ஆனந்தம் பகவானோட. அந்த ஆனந்தத்தையும் அவர் விட மாட்டார். தாம் மறைஞ்சு போய் ஆனந்தத்தை குறைச்சிட்டார். அப்ப குளிர்காலத்துல வெப்பத்தை கொடுக்கிறார்னு அர்த்தம். நாம சம்சாரமாகிற வெப்பத்துல ரொம்ப சிரமப்பட்டு இருந்தோம்னா அப்பவும் அவர் அனுபவம் நமக்கு குளிரா இருக்கும்னு அர்த்தம். அதனால ஒரு குளம் எப்படி குளிரையும் வெப்பத்தையும் மாறி மாறி கொடுக்குமோ அதை போல பகவான் கொடுப்பன். அதை அனுபவிப்பதற்கு வாருங்கோள், நீங்கள் வந்தால் நாராயணனே நமக்கே பறை தருவான். அவர் கொடுக்கறதுக்கு எப்போதுமே தான் காத்துட்டு இருந்தார் என்ன ஆண்டாள் தெரிவித்தாள். நாம் கேட்டோம், அப்ப நான் வராத்தினாலதான் இன்னி வரைக்கும் கொடுக்கலையா? ஆமா, நான் வராத்தினாலதான் இன்னி வரைக்கும் கொடுக்கல. அவர் என்னைக்கும் கொடுப்பதற்கு காத்துன்னு தான் இருந்தார். அப்ப நான் வந்துட்டா கொடுத்துருவாரா? கொடுத்துருவார். நாம் வருகைங்கிறது என்ன? நாம போனா பகவான் கொடுக்கிறார்னு சொல்றோமே, அப்ப நாம போறதுங்கிறது என்ன? சுவாமி, நீர் கீழே நாராயணனே நமக்கே பறை தருவான்னு விளக்கும் போது எதையும் எதிர்பார்க்காமல் கொடுக்கிறான்னு சொன்னீர் இல்லையோ? இப்ப எதுக்கு நான் வரணும்னு எதிர்பார்க்கிறார்? இவ்வளவு நேரம் நாம பார்த்தது நாராயணனே ஒன்னை எதிர்பார்க்க மாட்டார், எதிர்பார்க்காம பகவான் கொடுக்கிறார். இப்ப எதுக்கு நான் வரணும்னு எதிர்பார்க்கிறார்? பார்த்திருக்க வேண்டாமே, நான் வராமலே கொடுத்திருக்கலாமே. என்ன நன்னத்தான் கொடுத்திருக்கலாம். ஒரு ததியாராதனம்னு அறிவிப்பு போட்டா, இந்த தேதி அன்னைக்கு இன்னும் 1008 பேருக்கு இந்த இடத்துல ததியாராதனம் பண்ணப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு பலகை இருக்கு. அவ கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கா. அவ அதுக்குன்னு பணத்தெல்லாம் சம்பாதிச்சு வச்சுட்டா, தளிகையெல்லாம் பண்ணி வச்சாச்சு, ஆயிடுத்து. ஆறான்னு வந்தா தானே சோறு போடுவா. ஒருத்தர் வாங்கோ வாங்கோன்னு எழுதி வச்சிருக்கா, நீங்க எல்லாம் வரலாம், இது இலவச சாப்பாடு, அது வேற வந்தா உட்காத்தி வச்சு வெத்தலை பாக்கு 10 ரூபா பணமும் கொடுக்குறோம், எல்லாமே போட்டுட்டா. ஆனா அன்னைக்கு ஒத்துருமே வரல. வரலேன்னு மறுநாள் கார்த்தால வரச்சே எல்லாமே வீண். நாம போய் கேட்டோம், ஏன் நேற்றுக்கு ததியாராதனை நடக்கலையான்? நீர் வரவே இல்லையே, அதனாலதான் ததியாராதனை பண்ணல, எல்லாம் வீணா வேற படுத்தேன்னு அவர் சொன்னார். நாம் கேட்டோம், நீங்க அந்த மாதிரி ஒண்ணு விதியெல்லாம் போடவே இல்லையே, இலவசம் சோறு, வந்தா 10 ரூபாய் உண்டு, இதெல்லாம் சொல்லியிருந்தீள், வரணும்னு நீங்க அந்த எழுதவே இல்லையேன்னு போட்டிருந்தா. இப்படின்னு ஆறான்னு கேட்பாளப்போ. மேலும் ஒருத்தர் இலவசமா எல்லாத்தையும் கொடுக்கிறாரேன்னு சொன்னா வரணுங்கிறது இலவசம் இல்லை, அது வந்தாத்தான் கிடைக்குமே தவிர அதுக்கு நீ வந்தாமலே வாங்கிட்டு போட முடியுமா? சரி, வந்தார் ஒருத்தர், வந்தவர் அப்படியே சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கார். ஏன் சுவாமி உட்காருமேன்னு கேட்டோம். இல்லையா, அஜீர்ண வியாதி, அதனால என்னால சாப்பிட முடியாதுன்னார். அவர் உடனே அப்படின்னா என்ன சுவாமி பண்றதுன்னா, நீர் எப்படியா இருந்தாலும் சாப்பாடு போடுவேன்னு சொன்னீரே, இப்ப எனக்கும் போடும்னா. அஜீர்ண வியாதி இருந்தா போடுறதுக்கு முடியாது. அப்ப வியாதி தொலைந்திருந்தா தான் சோறிட முடியும், வந்தால் தான் சோறிட முடியும். இந்த ரெண்டு நிச்சயம் இல்லையோ? அதே போலத்தான் பகவானிடத்தே மற்ற எதையும் பிரார்த்திக்கிறது இல்லையே தவிர அதிகாரி வேணும், மோட்சம் வேணுங்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு வச்சுங்கோ, அப்புறம் அவர் ஆருக்கு மோட்சம் கொடுப்பார், கம்பத்துக்கா மோட்சம் கொடுப்பார். அதனால ஆள் வந்து தான் தீர வேண்டும். அப்ப அதிகாரி சாபேட்சதா உண்டு. அதிகாரி ஒருத்தர் வராரா, ஆள் இருக்கிறதான்னு எதிர்பார்க்கிறான். ஆனா அந்த எதிர்பார்ப்பு அந்த அதிகாரி எத்தத்தையோ பண்ணணும்னு எதிர்பார்க்கிறான்னு அர்த்தம் அல்ல, அதிகாரி வருகிறானான்னு மட்டும்தான் பகவான் எதிர்பார்க்கிறான். அதனாலதான் நீராட போதுவீர் என்று கூப்பிட்டாள். ரெண்டாவது எதிர்பார்ப்பு இருக்கு, வந்தவன் வயத்துல பசி இருக்கணும்.
அப்பதானே சோரே போட முடியும். எங்கிட்ட பசியே இல்லைன்னுட்டா அப்புறம் என்ன சோறு போட்டு என்ன லாபம்? விருதா விருஷ்டி சமுத்திரேஷு விருதா திருப்தஸ்ய போஜனம் விருதா தானம் சமர்த்தஸ்ய விருதா தீபோ திவாபிச்ச. பகல் வேளையில விளக்கேத்தி வச்சு பிரயோஜனம் இல்லை, கடல்ல கொண்டு போய் மழையை கொட்டி பிரயோஜனம் இல்லை, சாப்பிட்டு முடிச்சவனுக்கு திரும்ப சோறிட்டு பிரயோஜனமே இல்லை. அதை போலத்தான் இங்கேயும் இப்போ வந்தவனுக்கு பசியே இல்லைன்னா பகவான் போடுவாரா? அப்ப நாம போகும்போது சாப்பாட்டுக்கு எதை எடுத்துன்னு போகணும்? அது அறிவிப்பு பலகையில போட மாட்டா. ஆனா அது உள்ளுரை பொருள். வரும்போது பசியோடு வர வேணும் அப்படிங்கிறது நிச்சயம். இதைத்தான் போஜனத்துக்கு க்ஷுத்து போலேன்னு சொல்லுவார்கள். நாம போஜனம் பண்ணோம்னா அதற்குண்டான பசி தேவையோ இல்லையோ. பகவான் அப்ப நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது அந்த பசியை மட்டும்தான். அவன்கிற போஜனத்தை அனுபவிக்க போகும்போது அதை அனுபவிப்பதற்குண்டான ருச்சி அதுதான் பசி, அதை அனுபவித்தற்குண்டான ஆசை அதுதான் பசி. அதை ஒன்னத்தான் அவர் எதிர்பார்க்கிறாரே தவிர மற்றபடிக்கு நீ கர்மயோகம் பண்ணியா ஞான யோகம் பண்ணியா பக்தி யோகம் பண்ணியா எதிர்பார்க்கிறது இல்லை. ஆனா கடைசி பட்சம் பசியோடையாவது வர வேண்டும் இல்லையோ. அப்ப நாம போய் பகவானே சரணம்னு சொல்றோமே, அது என்னதுன்னு கேட்டால், ஓ நீங்கிற சாப்பாட்டை உண்பதற்கு எனக்கு பசி வந்துடுத்துன்னு சொல்றது. நேத்தி வரைக்கும் 3 மாசம் 8 மாசமா ஒரே அஜீர்ணம். அஜீர்ணம் இன்னைக்கு சரியா போச்சு. சரியா போச்சுங்கிறது எங்க அம்மாட்ட சொல்லணும் இல்லையோ. ஏன்னா அஜீர்ண வியாதி இருந்த வரைக்கும் வேற சாப்பாடு வச்சிருந்தா பத்திய சோறு, அதைத்தான் 8 மாசமா சாப்பிட்டு இருந்தேன். இப்ப அது சரியா படுத்துன்னு உடனே சொல்லணும், தாயே எனக்கு அந்த அஜீர்ணம் எல்லாம் சரியா படுத்து இனிமே நீ நல்ல சாப்பாடு போடலான்னா போட்டுருவள். அதுக்குன்னு அந்த பிள்ளை அது சொன்னதுங்கிறதுக்காகவா அவ போட்டா? அவ போடுறதுக்கு எப்பொழுதுமே தயாராகத்தான் இருக்கிறாள். அப்ப நாம போய் பகவானிடத்துல எது வேண்டினாலும் அவர் ஒன்றை எதிர்பார்க்கிறார். ஆள் இருக்கிறானா, அவனுக்கு பசி இருக்கிறதா, அனுபவிப்பதற்குண்டான ருச்சி இருக்கிறதா? அந்த ருச்சியை விளைக்கிறதுக்குத்தான் ஆண்டாள் கூப்பிடுகிறாள். நீராட பொதுவீர் போதுமினோ நேரடையீர், நீங்கள் எல்லாரும் வாருங்கோள், பகவான் கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறாள். மற்ற குழந்தைகள்லாம் கேட்கிறா, நாங்கள்லாம் நேத்தி வரைக்கும் அனுபவிக்கலையே, கிடைக்கலையே, இன்னைக்கு நீராட போதுவீர் மார்கழி மாசம் 1ஆம் தேதி கூப்பிடுறீரே, அப்ப நேத்திக்கு இருந்த காலம் என்னாச்சு, இனிமே இருக்கிற போற காலம் மாறி போடுத்தான்னா? மாறிடுத்தே. மாசானா மார்கசீர்ஷோகம்னு கண்ணன் சொன்ன காலம் வந்துடுத்தோ இல்லையோ. அதனால நேற்று வரைக்கும் இருக்கிற காலம்லாம் போச்சு, இனிமே இருக்கிற போற காலம் வேறே. சைத்திர ஸ்ரீமான் அயம் மாசா புண்ணியா புஷ்பித கானனா என்று சொன்னா போலேயும் பகவானை பத்தி பாவன சர்வலோகானாம் துவமேவ ரகுநந்தன என்று வால்மீகி ராமாயணத்திலே சொன்னா போலையும், பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரணம்னு சொன்னா போலையும், இது காடு பூமுடி சூடிய காலம். வியாக்கியானத்தில் பெரியவாச்சனை சாதித்தார். இந்த காலம் எவ்வளவு வசதியான காலம் கிடைச்சிருக்கு தெரியுமா? இது காடே முடிசூடின காலம்னார். இந்த காலம் எதுன்னு உங்களுக்கு தெரியும். நாடு முடியிழந்து காடு முடிசூடின காலம், ராமன் காட்டுக்கு சென்ற காலம். நாட்டுல தான் ராமன் இருந்துட்டே இருந்தார். ஆனா நாடு மொத்தத்தை இழந்து போச்சு, காட்டுக்கு போயிட்டார். இப்ப யாருக்கு பட்டாபிஷேகம்? காட்டுக்கு பட்டாபிஷேகம் எடுத்து நாடு இழந்து போடுத்து. ராமனுக்கு பட்டாபிஷேகம் ஆகாது முக்கியம் இல்லை. இப்போ காடு பட்டாபிஷேகம் பண்ணிடுத்தோ இல்லையோ. ராமன் எங்க இருக்கிறானோ அது நாடா, இல்ல நாட்டில் ராமன் இருக்க வேண்டுமா? ராமன் எந்த இடத்துல இருக்கிறானோ அதுதான் நாடு. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்றார்கள். இப்ப நாம எங்க கோவில் இருக்கோ அந்த இடத்துல நாம இருக்கணும். ஆனா இப்ப பெருமாள் எவ்வளவு தூரம் இறங்கி வந்துட்டார்னா, நாம எந்தெந்த தெரு நகர் விரிவாக்கத்துக்கு போனாலும் அவர் கோவில் கட்டின்னு வந்துடுறார்.
அவர் இருக்கிற இடத்துக்கு தான் நாம போகணும். அது நடக்க மாட்டேங்கிறது, இவ போக மாட்டேங்கிறா. இன்னைக்கு இருக்கிற கூட்டத்துல ஒரு இடத்துல இன்னொரு இடம்ங்கிறது ரொம்பவே கஷ்டம். திருவல்லிக்கேணில கோவில் இருக்கு, மாம்பலத்துல கோவில் இருக்குன்னா சென்னப்பட்டினம் எங்கெங்கேயோ விரிஞ்சு போச்சு. இப்ப அங்கிருந்தெல்லாம் இங்க வந்து சேவிச்சிட போறாளா? முன்னாடிலாம் உபன்யாசம்னா ஒரு இடத்துல நடக்கும், எல்லாரும் அங்க போய் கேட்பா.